piles அப்படின்னு சொன்னாலே நம்ம முதல்ல சொல்லக்கூடிய வைத்திய முறைன்னு எடுத்துட்டோம்னா
ம்.
உணவு தாங்க.
ம்.
அது எல்லாருக்கும் காமனாக தெரிஞ்ச ஒரு பொருள் கருணை கிழங்கு.
ஓகே.
அதில் பிடிக்கருணைன்னு சொல்லக்கூடியது தான் சிறப்பு.
ம்.
ரெண்டு ஒன்று சட்டிக்கருணை, ஆங்கிலத்தில் எலஃபண்ட் யாம் அப்படிம்பாங்க.
சரி.
யாம்னு சொல்லக்கூடியது வந்து பிடிக்கருணை, சின்னதாக இருக்கும்.
ம். ம்.
அந்த பிடிக்கருணை கிழங்கை நாம் வந்து பயன்படுத்துறது மூலமாக இதை கட்டுப்படுத்த முடியும்.
ம்.
இது முதல் பொருள் வீட்டில் இருக்கிறது. ரெண்டு
அதாவது piles இருக்கிறவங்க இந்த பிடிக்கருணை கிழங்க உணவு வகையில சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கலாம், இல்லாமல் இருக்கிறவங்களும் சேர்த்துக்கலாம்.
piles இல்லாம இருக்கிறவங்களும் சேர்த்துக்கலாமா? அது piles வராம தடுக்கும்.
piles வராமல் தடுக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களுக்கு கருணை கிழங்கு உதவியாக இருக்கும்.
ஓகே. ஓகே. ஓகே.
கல்லீரல் நலம், குடல் நலம், piles வராமல் தடுக்கிறதுக்கு இதுக்கு வந்து பிடிக்கருணை கிழங்கு அப்படிங்கிறது ரொம்ப உதவியாக இருக்கும். அது கருணை மசியல்னு செய்வாங்க. அதாவது இந்த குடம்புளி சாறு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு முறை. அது இன்னும் எத்தனை வீட்டில் செய்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல.
ம்.
ஸோ கருணை மசியல் அப்படின்னா நீங்கள் திருநெல்வேலி, கேரளா சைடு, இன்னும் வந்து கொச்சின், அப்புறம் வந்து ஸ்ரீலங்கால எல்லாம் கருணை மசியல்ங்கிறது ஒரு ஒரு அழகான ஒரு உணவு.
கருணை, கருணை மசியல்.
கருணை மசியல்
கருணை கல்லீரலுக்கு கருணை காட்டுறதுன்னு சொல்லலாம். ஓகே.
அந்த மாதிரி தான் கருணை கிழங்கு தான்.
ஓகே. சரி.
அந்த கருணை கிழங்கு வேக வச்சு அதனுடைய சின்ன வெங்காயம், குடம்புளி சாறு, அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் இதெல்லாம் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு ரெசிபி.
ம். ம்.
அந்த ஒரு செய்கிறது. அல்லது கருணைக்கிழங்கு வத்தல், இது ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். தோல் நீக்கிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி இதை மோரில் ஊற வைக்கணும்.
ம். ம்.
உப்பு போடாமல் உப்பு போடாமல் மோரில் ஊற வச்சு மூழ்கிற அளவுக்கு மோர் ஊற்றணும்.
ஓகே. ம்.
இதை வெயிலில் வச்சு வச்சு எடுக்கணும். மூன்று முறை இது மாதிரி மோர் ஊற்றி ஊற்றி அந்த மூன்று தடவை மோர் ஊற்றினதும் முழுமையாக வற்றி உள் உறிஞ்சிக்கணும் அந்த கருணை கிழங்கு. ஏன்னா அந்த கருணை பிடிக்கருணையில் உள்ள ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா நல்ல அரிப்புத்தன்மை உண்டு.
ம். சரி.
சாப்பிடும்போது வாயில அரிக்கும், கையில எல்லாம் அரிக்கும். அதுக்கு வந்து கருணைக்கு புளியிடு அப்படின்னு ஒரு பழமொழியே உண்டு.
சரி.
குடம்புளி சாறு விடணும், அப்படி இல்லைன்னா மோர் விடணும்.
சரி.
ஸோ இது ரெண்டுல ஏதாவது ஒன்று செஞ்சாச்சுன்னா அந்த காரத்தன்மையை அது நீக்கிடும். ஸோ அந்த மாதிரி அதில் உள்ள ஊற வச்சு அதனுடைய தன்மைகள் எல்லாம் மாற்றி வத்தலாக செஞ்சு வச்சுட்டோம்னா அந்த வத்தலை நல்லெண்ணெயில வறுக்கணும் அல்லது நெய்யில் வறுக்கணும். வறுத்து முதல் மூன்று கவளத்தில் சோறில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னாச்சுன்னா இந்த piles வந்தவங்க, அறுவை சிகிச்சை பண்ணவங்க, வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்தலாம்.
சூப்பர்.